வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். லாஸ்பேட்டை வாலிபர் கொலை வழக்கு மூன்று பேர் கைது. கடன் செயலி மூலம் இரண்டு கோடி ரூபாய் மோசடி, சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை. தட்டாஞ்சாவடி புனித ஃபாத்திமா அன்னை ஆலய கொடியேற்றம், ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை வாலிபர் கொலை வழக்கில் மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுவை லாஸ்பேட்டை கருவடிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் அப்பு என்கிற பிரதாப். கூலி தொழிலாளியான இவர் நேற்று முன்தினம் இரவு பெத்திச்செட்டிப்பேட்டை மைதானத்தில் மது பாட்டிலால் குத்தி கொலை செய்யப்பட்டார். இதனையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் பிரதாப்பின் நண்பர்கள் பிரபல ரவுடியான வினோத் என்கிற மண்ணெண்ணெய் வினோத்தின் பிறந்தநாள் பார்ட்டிக்கு சென்றுள்ளார். அப்போது பெத்திச்செட்டிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பழனி முருகன் மற்றும் நெருப்புக்குமார் என்கிற கிருஷ்ணகுமார், வினோத் ஆகியோருடன் மது அருந்திய போது ஏற்பட்ட தகராறில் கொலை செய்திருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து கொலையாளிகள் மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்கள் அளித்த வாக்குமூலத்தில் கடந்த மூன்றாம் தேதி வினோத்தின் பிறந்தநாளையொட்டி மேட்டுப்பாளையம் கனரக வாகன நிறுத்துமிடத்தில் பிரதாப், வினோத், பழனி முருகன் மற்றும் கிருஷ்ணகுமார் ஆகியோர் மது அருந்தியுள்ளனர். அப்போது பிரதாப்பிற்கும் பழனி முருகனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பிரதாப் வீட்டிற்கு சென்றுள்ளார். பின்னர் கொலை செய்யும் நோக்கத்துடன் எதிர்த்தரப்பு பிரதாப்பை மீண்டும் மது அருந்த அழைத்துள்ளனர். இதனையடுத்து பிரதாப் கிளம்பி பெத்திச்சேட்டைப்பேட்டை மைதானத்திற்கு வந்துள்ளார். அப்போது அவர்கள் ஒன்றாக மது அருந்தியுள்ளனர். அப்போது பழனிமுருகன் தனது காதலியை பார்க்க செல்வதாகவும் அதற்கு இருசக்கர வாகனம் வேண்டும் என்றும் பிரதாப்பிடம் கேட்டுள்ளார். அதற்கு பிரதாப் தகாத வார்த்தையால் திட்டியதால் ஆத்திரமடைந்த பாலமுருகன் மற்றும் இரண்டு பேரும் மது பாட்டில்கள் மற்றும் ஆயுதங்களால் பிரதாப்பை அடித்து கொலை செய்தது தெரிய வந்தது. இதனையடுத்து மூன்று பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். கடன் செயலி மூலம் மர்ம நபர்கள் இரண்டு கோடி ரூபாய் அளவிற்கு பொதுமக்களிடம் மோசடி செய்ததாக சைபர் கிரைம் போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வெளியிட்டுள்ள எச்சரிக்கை பதிவில் சமூக வலைதளங்களில் உடனடி கடன் தருவதாக பல விளம்பரங்கள் வந்த வண்ணம் உள்ளது. பொதுமக்கள் உடனடியாக கடன் பெறுவதற்கு அந்த செயலியை தொலைபேசியில் பதிவிறக்கம் செய்து கடன் பெற்றார். இணையவழி குற்றவாளிகள் பொதுமக்கள் பதிவிறக்கம் செய்த செயலி மூலம் அவர்களுடைய புகைப்படம் மற்றும் தொலைபேசி எண்களை திருடிவிடுகின்றனர். பின்னர் பெற்ற கடனுக்கு தவணை தொகை கட்டும் தேதிக்கு முன்பாகவே தங்களுக்கு அடையாளம் தெரியாத வாட்ஸ்அப் எண்ணிலிருந்து தொடர்பு கொண்டு கடன் பெற்ற தொகையை விட அதிக தொகையை இன்றே கட்ட வேண்டும் என்று மிரட்டி வருகின்றனர். அப்படி பொதுமக்கள் பணத்தை அனுப்பவில்லை என்றால் அவர்களுடைய புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து அவர்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு அனுப்பிவிடுவதாக மிரட்டி பணம் பறித்துள்ளனர். மேலும் செயலியை பதிவிறக்கம் செய்து அதில் கேட்பவைகளுக்கு ஓகே கொடுத்தாலே சைபர் குற்றவாளிகள் பொதுமக்களின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டுகின்றனர். இதுபோன்று புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளது. அதில் பொதுமக்கள் இரண்டு கோடிக்கு மேல் இழந்துள்ளதாக புகார்கள் வந்துள்ளது.
விசாரணையில் சைபர் குற்றவாளிகள் பாகிஸ்தான், சீனா, கம்போடியா போன்ற நாடுகளிலிருந்து வாட்ஸ்அப் மூலம் மிரட்டுவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் உடனடி கடன் செயலி மூலம் கடன் பெற வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. தட்டாஞ்சாவடி புனித ஃபாத்திமா அன்னை ஆலயத்தின் கொடியேற்றத்தில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி புனித ஃபாத்திமா அன்னை ஆலயத்தின் எழுபத்தி ஓராம் ஆண்டு பெருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மறை மாவட்டம் முதன்மை குரு குழந்தைசாமி கொடியேற்றி விழாவினை தொடங்கி வைத்தார். இதனையொட்டி நடைபெற்ற திருப்பலியில் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் மற்றும் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். வருகின்ற பதிமூன்றாம் தேதி ஆண்டு பெருவிழா கொண்டாடப்படுகிறது. அன்று காலை ஏழு முப்பது மணிக்கு குருக்களுக்கான பேராயரின் பதிலி தேவ சகாயராஜ் தலைமையில் பெருவிழா திருப்பலி நடைபெறுகிறது. மறுநாள் காலை திருப்பலிக்கு பின் கொடியிறக்கம் செய்யப்பட்டு விழா நிறைவடைகிறது. முன்னதாக பனிரெண்டாம் தேதி நடைபெறும் திருவிழா சிறப்பு திருப்பலியில் புதுச்சேரி கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் கலந்து கொள்கிறார். நவ நாட்களில் தினமும் காலை மாலை திருப்பலி, நற்கருணை ஆசிர், மறையுரை ஆகியவை இடம்பெறுகின்றன. விழாவிற்கான ஏற்பாடுகளை பங்கு தந்தை கிளிட்டல் ரெக்ஸ் தலைமையிலான பங்கு மக்கள் செய்து வருகின்றனர். புதுச்சேரி காவல் நிலையங்களில் நடைபெற்ற மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் முப்பத்தி ஐந்து புகார்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. புதுச்சேரி காவல்துறை டிஜிபி அறிவுறுத்தலின்படி வாரந்தோறும் சனிக்கிழமையில் மாநிலம் முழுவதும் பல்வேறு காவல் நிலையங்களில் மக்கள் மன்றம் நடைபெற்று வருகிறது. அதன்படி நேற்று புதுச்சேரி கிழக்கு சரகத்திற்கு உட்பட்ட உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் டிஐஜி சத்யசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இதில் கிழக்கு சரகத்திற்கு உட்பட்ட ஆய்வாளர்கள் கலந்து கொண்டனர். கரையாம்புத்தூர் புறக்காவல் நிலையத்தில் தெற்கு காவல் கண்காணிப்பாளர் செல்வம் தலைமையில் தெற்கு சரக ஆய்வாளர்கள் மற்றும் வடக்கு சரகத்திற்குட்பட்ட மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் ரகுநாயகம் தலைமையில் ஆய்வாளர்கள், மேற்கு சரகத்திற்குட்பட்ட மங்களம் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தலைமையில் மேற்கு சரக ஆய்வாளர்கள் கலந்து கொண்டனர். காரைக்காலில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா, காவல் கண்காணிப்பாளர் முருகையன் தலைமையில் திருநள்ளார் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் சுபம் சந்திரகோஷ் தலைமையிலும் கூட்டங்கள் நடைபெற்றது. இதில் ஐம்பத்தி நான்கு புகார்களை பொதுமக்களிடமிருந்து கேட்டறிந்து அதில் முப்பத்தி ஐந்து புகார்களுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நேற்றைய கூட்டத்தில் மொத்தம் நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் கலந்து கொண்டனர். பெரும்பாலான புகார்களுக்கு அந்த இடத்திலேயே தீர்வு காணப்பட்டது. நிலுவையில் உள்ள புகார்களுக்கு விரைவில் நடவடிக்கை எடுப்பதற்காக காவல் நிலைய அதிகாரிகளுக்கு தெளிவான வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டது. வார இறுதி நாளான நேற்றும் தங்கத்தின் விலை உயர்ந்ததால் நகை வாங்குவோர் அதிர்ச்சியில் ஆழ்ந்தனர். தங்கம் விலை கடந்த மாதம் முழுவதும் பெரும்பாலான நாட்களில் ஏற்றத்துடனே காணப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இம்மாத தொடக்கத்தில் இருந்து விலை ஏற்ற இறக்கத்துடனே இருந்து வருகிறது. அதிலும் ஒரே நாளில் விலை மாற்றம் கடந்த இரண்டு நாட்களாக நீடிக்கிறது. இதன் தொடர்ச்சியாக நேற்று காலையில் கிராமிற்கு நூற்றி பத்தும் சவரனுக்கு எட்நூற்று எண்பது ரூபாயும் குறைந்தது. மாலையில் கிராமிற்கு அறுபது ரூபாயும் சவரனுக்கு நானூற்று எண்பது ரூபாயும் அதிகரித்திருந்தது. மொத்தமாக நேற்று முன்தினம் விலையுடன் ஒப்பிடுகையில் நேற்று கிராமிற்கு ஐம்பது ரூபாயும் சவரனுக்கு நானூறு ரூபாயும் குறைந்து ஒரு கிராம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்திற்கும் ஒரு சவரன் எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கும் விற்பனையானதா. இந்நிலையில் வார இறுதி நாளான இன்றும் தங்கத்தின் விலை உயர்ந்தது. கிராமிற்கு ஐம்பது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கும் சவரனுக்கு நானூறு ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனையானதா. தங்கம் விலையைப் போல வெள்ளி விலையும் உயர்ந்துள்ளது. கிராமிற்கு மூன்று ரூபாயும் கிலோவிற்கு மூன்றாயிரமும் உயர்ந்தது. ஒரு கிராம் நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் விற்பனை செய்யப்பட்டது.
வள்ளலார் பிறந்த நாளையொட்டி தேங்காய்த்திட்டு பகுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. வள்ளலாரின் இருநூறாவது பிறந்த நாளையொட்டி வடலூரில் உள்ள தர்மசாலை மருதூரில் சன்மார்க்க கொடியேற்றி தொடர் அன்னதானம் வழங்கப்பட்டது. சத்திய ஞான சபையில் சிறப்பு வழிபாடும் நடைபெற்றது. இதில் சன்மார்க்கத்தை பின்பற்றும் பலரும் கலந்து கொண்டனர். இதேபோல புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் வள்ளலாரின் பிறந்தநாள் விழாவையொட்டி அன்னதானம் வழங்கும் நிகழ்வுகள் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக தேங்காய்த்திட்டில் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் தேங்காய்த்திட்டு லிங்குசாமி கலந்து கொண்டார். இதில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதான நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் சேர்மன் பாஸ்கரன், சரவணன், பத்மநாபன், புருஷோத், முத்து, விநாயகம், கார்த்திக், பவித்ரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மணவெளி தொகுதியில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டத்தின் மூலம் பிரதம மந்திரி கிராம சாலை திட்டத்தின் கீழ் மணவெளி சட்டமன்ற தொகுதியில் உள்ள கிழக்கு கடற்கரை சாலை பூரணாங்குப்பம் சந்திப்பிலிருந்து புதுக்குப்பம் வரையிலும் மற்றும் நாணமேடு பிரதான சாலை ஆகியவற்றை மூன்று புள்ளி ஒன்று இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைப்பதற்கும், கிழக்கு கடற்கரை சாலை தவளக்குப்பம் சந்திப்பிலிருந்து நல்லவாடு வரையிலும், பின்னர் நல்லவாட்டிலிருந்து புதுக்குப்பம் வரையிலும், தவளக்குப்பம் பகுதியில் உள்ள திருமலைவாச நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள பிரதான சாலைகளை இரண்டு புள்ளி ஒன்று மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் முன்னிலையில் இன்று பூமி பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் நடராஜன், இளநிலை பொறியாளர் கார்த்திக் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். வில்லியனூரில் பணம் வைத்து சூதாடிய பத்து பேரை போலீசார் கைது செய்தனர். புதுவை வில்லியனூர் காவல் நிலைய சரத்துக்கு உட்பட்ட ஒதியம்பட்டு பகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலையின் பின்புறத்தில் மர்ம நபர்கள் பணம் வைத்து சூதாட்டத்தில் ஈடுபடுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து உதவி ஆய்வாளர் திருமுருகன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அப்போது போலீசாரை கண்டதும் தப்பிச் செல்ல முயன்ற கும்பலை மடக்கி பிடித்தனர். தொடர்ந்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் வில்லியனூரை சேர்ந்த சிலம்பரசன், ஜெயசுதா, கோகுலன், புஷ்பராஜ், நிஜந்தன், வேல்முருகன், கொம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ரியாஸ், உதயம்பேட்டை சேர்ந்த பாலமுருகன், பெரியபேட் பகுதியைச் சேர்ந்த ஜெகதீஷ் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் பத்து பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். அவர்களிடமிருந்து முப்பத்தோராயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபாய் ரொக்கம், மூன்று இருசக்கர வாகனம், எட்டு செல்போன், மூன்று கார்டுகள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டது. கூடப்பாக்கம் தென்கலை வரதராஜ பெருமாள் கோவில் கருட சேவையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவையில் உள்ள பெருமாள் கோவில்களில் புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமையான நேற்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றதா. அதன் ஒரு பகுதியாக கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றதா. மாலை சிறப்பு திருமஞ்சனம், சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாராதனை, நெய்வேத்தியம் மற்றும் முக்கிய நிகழ்வாக இரவு மின் அலங்காரத்தில் கருட சேவை உற்சவம் நடைபெற்றதா. இதில் சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜே சரவணன்குமார் தனது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டார். வாக்கு திருட்டு குறித்து நடைபெற்ற கையெழுத்து பிரச்சார இயக்கத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தொடங்கி வைத்தார். வாக்கு திருட்டிற்கு எதிரான இயக்க விழிப்புணர்வு கூட்டம் ராஜ்பவன் தொகுதியில் காந்தி வீதி அமுதசுரபி எதிரில் ராஜ்பவன் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஜெரால்டு மற்றும் ராஜ்மோகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தனர். முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், முன்னாள் அமைச்சர் பெத்தபெருமாள், கிழக்கு மாவட்ட தலைவர் வேல்முருகன், ராஜ்பவன் பொறுப்பாளர் மருது பாண்டியன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். ராஜ்பவன் தொகுதியில் உள்ள வாக்காளர்களிடம் இருந்து சுமார் ஐந்தாயிரம் பேருக்கும் கையெழுத்து பெற வேண்டும் என்று உறுதி எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதோஷ நாட்களில் சிவ வழிபாடு செய்வது மகத்தான பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு கிழமைகளில் வரும் பிரதோஷத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் உள்ளன. இதில் சனிக்கிழமை வரும் பிரதோஷத்திற்கு மிகப்பெரிய பலன்கள் உள்ளது. அதன்படி சனி பிரதோஷமான நேற்று அனைத்து சிவன் கோவில்களிலும் சிறப்பான வழிபாடு நடைபெற்றது. புதுவை திருக்காஞ்சியில் உள்ள கெங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதா. மூலவருக்கும் நந்தி தேவருக்கும் பால், தயிர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் உள்பிரகாரத்தில் உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சனிக்கிழமை என்பதால் சங்கராபரணி ஆற்றில் கங்கா ஆரத்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதிலும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் கங்கையை தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சரவணன் சிவாச்சாரியார், கோவில் அறங்காவலர், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் சாரம் லெனின் வீதி சந்திப்பில் அன்னதானம் நடைபெற்றது. புதுச்சேரி வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் ஏழாவது ஆண்டாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வள்ளலாரின் பிறந்தநாளையொட்டி நடைபெற்ற இந்த அன்னதான நிகழ்ச்சி சாரம் லெனின் வீதி சந்திப்பில் நடைபெற்றது. சங்க தலைவர் வள்ளலார் கணேஷ், செயலாளர் கந்தசாமி ஆகியோர் அன்னதானத்தை தொடக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகன் உடையார், சிவாலய இளங்கோவன், தியாகிமகன் புருஷோத்தமன், கொசப்பாளையம் ராஜேஷ், விஜயராஜ், ஆர்ஜிஎம் சண்முகம், காவல்துறை சங்கரன், கேட்டரிங் ஜெயந்தி, பாலாஜி செட்டியார், முனுசாமி, சேகர் ஐயர், கோவிந்தன் உடையார், செய்தி தொடர்பாளர் மக்கள் மொழி மீடியா சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம்.
தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாய்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். லாஸ்பேட்டை வாலிபர் கொலை வழக்கு மூன்று பேர் கைது. கடன் செயலி மூலம் இரண்டு கோடி ரூபாய் மோசடி, சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை. தட்டாஞ்சாவடி புனித ஃபாத்திமா அன்னை ஆலய கொடியேற்றம், ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.